L4 L5 சரி செய்யும் ஒரு அற்புதமான ஒரு காணொளி. உடம்பை குறைப்பது அனைத்துக்கும். புதிதாக வர்றவங்க என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்லா கடைசி வரையும் ஸ்டிக் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஐயாவுக்கு L4 L5 பிரச்சனையும் உடல் குறைப்பு இந்த ரெண்டு வேலைகளும் இந்த நரம்புகளை தூண்டிவிட்டு அதை சரி செஞ்சிட்ருக்குறோம். அது கவனமாக பாருங்கள், எந்தெந்த விசை நரம்புகள் எங்கெங்கே டச் பண்ணுறோம், என்ன செய்கிறோன்னு சொல்லிட்டு. இந்த வர்மத்திலேயே ஆண்மை குறைவை சரிப்படுத்தலாம், சர்க்கரை வியாதியை குணப்படுத்தலாம், அவங்களுடைய கல் அடைப்புகளை சரிப்படுத்தலாம். அனைத்து விதமான பாயிண்டுகளும் செய்து சரிப்படுத்திக்கலாம். ஒரு வீடியோ வரும், கடைசி வரையும் ஸ்டிக் பண்ணாத பாருங்கள். நன்றாக என்னென்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் போட்டு பாருங்கள். எப்படி யூடியூப்பில் புலிப்பாணி பரசுராமன் அப்படின்னு போடுங்க, வருதா பாருங்கள் வீடியோ சேனல் புலிப்பாணி பரசுராமன்.
புலிப்பாண்டி பரசுராமன்.
பாண்டி இல்லை, புலிப்பாணி.
புலிப்பாணி
பரசுராமன்.
புலிப்பாணி பரசுராமன்.
இந்த 2 லட்சம் வியூஸ்க்கு மேலே போயிருக்கு குறுகிய காலத்தில்.
அது என்னுடைய சேனல் இல்லை, நான் தான் அது என் சேனல், அது வேறு சேனல், இது வேறு. இன்னும் தூக்கி பாரு.
இல்லை நீங்கள் பாடுறீங்களா?
சரி, அதை கேட்டு பாரு.
பாட்டு கேட்குறேன்.
கூறுகிறோம் வெங்காரம் கிராம்பு கஞ்சாம் தரமான முருகவித்தோம் சாதிக்காயும் நன்மையுள்ள சாதி பத்திரி முத்தங்காசம் விதமான அபின் கூடை காணி வித்தும் புண்ணியனே சாரத்தின் பருப்பும் கூட்டே கூட்டுவாய் பூமி சர்க்கரை கிழங்கு குணமாக வகை வகைக்கு அரபலந்தான் கூட்டே நாட்டுவாய் பொடி செய்து தேங்காய் கொள்ளே தன்மையுடன் தானடித்து சாணம் ஏற்றி போட்டுவிடப்பா பத்தெரியில் குடந்தானப்பா புண்ணியனே சிரட்டை அது வேகும் போலே ஆடுவாய் ஆரியபின் சிரட்டையை நீக்கி அப்படியே சாற்றினாலே மூன்று சாமம் முக்கியமுடன் தான் அரைத்து வறட்சிக்காய் போல் உருண்டைச்சியே உள்ளதனை உலர வைத்து அதில் ஒரு உருண்டை நீ மகனே நினைவாய்க்கேலே நறுங்கவே பொடி செய்து சர்க்கரையில் உண்ணே புளி தண்ணி சாதம் உண்ணே.
நீங்கள் பாடுற பாடிக்கிறீங்களா? பாடு.
அடுத்து வேறு மேலே தூக்கி வேறு வேறு இந்த L4 L5
இல்ல கேன்சல் பண்ணி உடனடி ரீஃபண்ட்
மேலே தூக்கி விடுங்க.
வணக்கம். இவர்களை பற்றி முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னவென்றால், பழனி தண்டாயுதபாணி
இன்னும் எடுங்க, இன்னும் தெரியல, அதெல்லாம் இல்லை.
ம்.
என் படம் வரும் பாருங்க.
இவர்களை குருவாக புலிப்பாணியாக வந்த மேலோர்களின் பாதங்களை வணங்கி குருவருள் கிடைக்க இறைஞ்சுகின்றார்.
அது வேறு.
L4 L5?
ஆ,
தன்னை ஆதரிக்கும் பெரியோர்களின்
புலிப்பாணி பரசுராமன் L4 L5 போடு, அவர் தான் பாரு. அதுலேயே போடு.
ஜோதிடமும் சிறப்பாக வேண்டும்.
Pulipani Parasuraman L4 L5.
Pulipani Parasuraman L4 L5.
உரிய மரியாதை அளிக்கப்படாததால் பழனி கோயில் கும்பாபிஷேக விழாவை புறக்கணிக்கப் போவதாக பழனி ஆதீனம் புலிப்பாணி சுவாமி தெரிவித்துள்ளார். அவர்
சிறப்பாக வேண்டும் என்ற தன் உள்ள கிடக்கையை வெளியிடுகின்றார்.
உருங்க எந்த பசுவின் பால் கூட்டி
வேணாம், வேறு பாருங்க, வேறு எதுவும்.
கூடிடுவாய் பெண்களிட போகம் செய்யில் குணமான விந்ததுவே சிந்தனவே
L4 L5 வரலையா ஐயா?
விடுங்க, எடு, விடுங்க, அப்படியே அப்படியே கட் பண்ணி விடுங்க.
சோபனமாய் நடுங்குவார்கள் உத்தமனே பெண்கள் எல்லாம் உறவாவாரே.
எடுங்க, நிறைய வந்துருங்க.
அகத்திய பெருமான் அருமையாக தாது புஷ்டி
அதுலேயே இருக்கு.
இந்த
குளிகைங்கிற பேர்ல என்னென்ன
ஆ, கொடுங்க. அந்த செல்வம் கொடுங்க. என்ன
வருது வருது வருது. ஹலோ ஹலோ, எங்கடா நைட்டு போக மாட்டேங்கல? அது 300 ரூவா காசு அனுப்பிச்சிட்டு போகிற அப்பயே அவனுக்கு. அது பக்கத்தில் ஒருத்தர் இருந்தான் நேற்றுக்கு, அது ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு காசு வேணும்னு கேட்டிருந்தான். என்கிட்ட இருந்து நான் அனுப்பல அவனுக்கு. அதான் உங்ககிட்ட வாங்குற மாதிரி வாங்கி நான் அவனுக்கு அனுப்பிச்சிட்டேன். என் அக்கௌண்ட் நம்பர் எடுத்து நான் அனுப்பிச்சிட்டேன். எல்லாம் காசு போகும்போது லேட் பண்ணுவான். எங்கே காலையிலே வண்டிங்களா? யாரா இருக்கிறாங்க அடுப்பாரு? நீங்கள் யாரா வந்தீங்க? ரெண்டு பேரும் வந்தீங்களா? நாளைக்கு எப்படி? இன்னைக்கு டேட் 5. அதான் நீ கட்டுறியா இல்லை நான் கட்டிட்டான்னு கேட்டேன். அதான் ஃபோன். ஆ, ஏன் என்ன பண்ண? ஆ ஆ யார்? 3 பெண்டிங்லாம் இருக்காது, 2 தான். நான் கட்டிடுறேன் விடு. உனக்கு ஃபோன் பண்ணாங்களா? இல்லை இல்லை, நான் அதான் அது அவர்கிட்ட பேசுகிறேன். அவர் நேற்றே அனுப்புகிறேன் அப்படின்னு காசு. நான் அக்கௌண்ட்டில் போட முடியல. அது நான் நாளைக்கு கட்டிடுறேன். அது அவனுக்கு ரெண்டு பெண்டிங் இருக்குல்ல, ரெண்டு கட்டிடுறேன் நான். அது ரெண்டு கட்டிடுறேன். அதான் இவன் ஃபோன் பண்ணான் ரஞ்சித்து. இன்னைக்கு 5 தேதி அப்படின்னா, சரிடா அவனை கேளு, அப்படி இல்லைனா ரெண்டு வேணா 7ஆம் தேதி போட்டு விட்றேன் அப்படின்னேன். சரி அப்படி தான் நான் கேட்குறேன் அப்படின்னா. அதான் சரி உனக்கு நான் ஃபோன் பண்ணேன்ட்டு என்னடா அப்படின்னு. உன்னை தேடியெல்லாம் யாரும் வர மாட்டாங்கடா.